எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு இரண்டு. ஒரு தொகுப்பினை பிரித்து பின்னங்களை உருவாக்குதல். நுழையும் முன் ஆசிரியர் கரும்பலகையில் மதிப்பெண்கள் சிலவற்றை எழுதி, இவற்றை பார்த்துள்ளீர்களா? எங்கே பார்த்துள்ளீர்கள்? இவை எதை குறிக்கின்றன என்பன போன்ற வினாக்களை கேட்டு, இதில் பகுதியாக உள்ள எண் எதை குறிக்கிறது? தொகுதியில் உள்ள எண் எதை குறிக்கிறது? பின்னங்கள் குறித்த சிந்தனையை தூண்டி மாணவர்களை ஆர்வமூட்டும் வகையில் நுழையும் முன் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு. கற்றலின் தருணம். நான்காம் வகுப்பு மாணவர்களை மூன்று குழுக்களாக பிரித்து கொள்ளணும். வகுப்பறையில் மூன்று பெரிய வட்டங்களை வரைந்து முதல் வட்டத்தில் நான்கு வெவ்வேறு வண்ண காகித துண்டுகளையும், இரண்டாவது வட்டத்தில் மூன்று வெவ்வேறு வடிவங்களையும், மூன்றாவது வட்டத்தில் ஐந்து வெவ்வேறு விதைகளையும் வைக்கணும். பிறகு வண்ணக்குழு, வடிவக்குழு மற்றும் விதைக்குழு என எழுதப்பட்ட துண்டு காகிதங்களை குழுவிற்கு ஒரு சீட்டு என எடுக்க செய்து அந்தந்த வட்டத்தைச் சுற்றி நிற்கச் செய்யணும். ஆசிரியர் தொடங்கலாம் என்று கூறியவுடன் குழுவினர் தங்கள் வட்டத்தைச் சுற்றி ஓடணும். நிறுத்தவும் என்று கூறியவுடன் தங்கள் வட்டத்திலுள்ள பொருள்களை வண்ண குழுவினர் வண்ணங்கள் அடிப்படையிலும், வடிவ குழுவினர் வடிவங்களின் அடிப்படையிலும், விதைகள் குழுவினர் விதைகளின் அடிப்படையிலும் பிரிக்கணும். தாங்கள் பிரித்தவற்றின் பின்னங்களை குறிப்பேட்டில் எழுதி முடித்தவுடன் வெற்றி என்று கூறணும். ஒவ்வொரு குழுவினரும் தாங்கள் உருவாக்கிய பின்னங்களை மற்ற குழுவினருக்கு பகுதி தொகுதி அடிப்படையில் விளக்கணும். தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுப்பே தொகுதி என்றும் மொத்த தொகுப்பே பகுதி என்றும் அனைத்து குழுவினரும் கூறணும். பிறகு மூன்று குழுவிற்கும் ஒரே எண்ணிக்கையில் புளிய விதைகளை கொடுத்து ஆசிரியர் கூறும் குறிப்பிற்கேற்ப பின்னங்களை உருவாக்குமாறு கூறணும். விரைவாகவும் சரியாகவும் பின்னங்களை உருவாக்கிய குழுவினரை பாராட்டணும்.
நிறுத்தல் அளவைகளில் பின்னங்கள். கடையில் கிலோகிராமில் வாங்கிய பொருள்களின் அளவை கிராமிலும், லிட்டரில் வாங்கிய பொருள்களின் அளவை மில்லி லிட்டரிலும் மாற்றிக் கேட்டு மாணவர்களின் சிந்தனையைத் தூண்டி பதில்களைப் பெறும் விதத்தில் நுழையுமுன் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு. கற்றலின் தருணம். ஆசிரியர் கரும்பலகையில் பின்வரும் அமைப்பை எழுதி அதனை உற்றுநோக்க செய்து ஒன்றுக்கொன்று தொடர்புபடுத்தி பின்னங்களில் நிறுத்தல் மற்றும் முகத்தல் அளவைகளின் அமைப்பினை எழுதி நிறைவு செய்யும் விதமா கற்றலின் தருணம் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு. நன்றி.